அண்டம். எத்தனை அண்டங்கள் உள்ளன என்ற கேள்விக்கு நம்மிடம் பதில் இல்லை. விஞ்ஞானம் வளர்ச்சியடைந்த இந்த காலத்திலும் தொலைநோக்கியால் பார்க்காத பகுதிகள் உண்டு. நம்முடைய விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் 125 பில்லியன் அண்டங்கள் இருப்பதை மட்டும் கண்டுபிடித்துள்ளனர். அண்டம் நட்சத்திரங்களையும் வாயுக்களையும் தூசிகளையும் கொண்டு உருவாகியுள்ளது. அண்டத்தில் மில்லியன், பில்லியன் அல்லது ட்ரில்லியன் எண்ணிக்கையிலான நட்சத்திரங்கள் உள்ளன. அண்டங்கள் வெவ்வேறு வடிவங்களில் உள்ளது. அவை spiral galaxy, barred spiral galaxy, elliptical galaxy, lenticular galaxy, irregular galaxy. விண்வெளியில் அண்டங்களை பார்க்க ரம்மியமாக இருக்கும். அவற்றின் வடிவத்திற்கு தகுந்ததாக அவற்றிற்கு நாம் பெயர் வைத்துள்ளோம். அவை Sombrero galaxy, black eye galaxy, cigar galaxy, cartwheel galaxy. 1784ஆம் வருடம் வில்லியம் ஹெர்ஷல் பால்வெளி அண்டத்தின் அளவை கூறினார். அவர் நம்முடைய சூரிய குடும்பம் பால்வெளி அண்டத்தின் நடுவில் இருக்கிறதாய் தவறாக புரிந்து கொண்டார். 1917இல் 2.5 மீட்டர் உயரமான ஹூக்கர்ஸ் டெலஸ்கோப்பில் இருந்து விண்வெளியை பார்த்தபோது நம்முடைய பால்வெளி அண்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஆண்ட்ரமெடா நெபுலா அண்டத்தை கண்டுபிடித்தார்கள். 1924இல் எட்வின் ஹப்பிள் என்ற ஆராய்ச்சியாளர் இந்த பிரபஞ்சத்தின் பல அண்டங்கள் இருப்பதாக கண்டறிந்தார். அதோடு நம்முடைய அண்டம் விரிவடைய துவங்கியதையும் எடுத்துரைத்தார். நம்முடைய பால்வெளி அண்டத்தை முழுமையாக பார்க்க சங்கு சக்கரம் போன்ற தோற்றத்தில் இருக்கும். பால்வெளி அண்டத்தை பக்கவாட்டில் பார்த்தால் தட்டையான குறுந்தட்டை போல காட்சியளிக்கும். அதனுடைய நீளம் 1,00,000 ஒளியாண்டும் அதனுடைய ஆழம் 4000 ஒளியாண்டுமாக இருக்கிறது. நம்முடைய கண்ணுக்கு தெரியாத சூரியனை விட பல மடங்கு அடர்த்தியுள்ள ஒன்றும் இந்த பிரபஞ்சத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதன் பெயர் பிளாக் ஹோல்.